ஒரு நபியுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரே ஒரு பிரார்த்தனையை மட்டும் முன்வைத்தால் இன்ஷா அல்லாஹ் எமக்கு உதவியாக இருக்கும் நபி யூசுப் அலிஹி சலாத்து வசலாம் குணத்திலும் அழகிலும் ஈமானிலும் மிக அழகானவர் குணத்திலும் அழகிலும் ஈமானிலும் மிக அழகானவர் அவரைப் போன்ற அழகானவரை அல்லாஹ் ரபுலால மீன் இந்த பூமியில் படைக்கவில்லை அல்லாஹ் அவ்வளவு அழகோடு நபி யூசுஃபை படைத்தார் அவ்வளவு குணங்களோடு நபி யூசுஃபை அமைத்தான் அவ்வளவு ஈமானிய எண்ண நபியூசுஃப்க்கு அல்லாஹ் வழங்கினான் عليه السلام நபியூசுஃப் عليه அந்த சூறாவை நீங்கள் எண்ணி பார்த்தால் தெரியும் கிட்டத்தட்ட 9 சோதனைகளால் சோதிக்கப்பட்டார்கள் ஒரு நபி பிறப்பரந்தலிலிருந்து அவர்களுடைய வாழ்வில் மரணம் வரை முழு வாழ்க்கையும் சோதனையாகவே அமைந்தது எல்லா சோதனைகளும் தந்தையை விட்டு தூரமானவிலிருந்து சகோதரர்கள் கைவிட்டதிலிருந்து கிணற்றில் தூக்கி வீசப்பட்டது முதல் சந்தையில் விக்க விக்க சந்தையில் விற்கப்பட்ட முதல் அரண்மனையில் அந்த அரசியின் மூலமாக வந்த சோதனையின் முதல் சிறைச்சாலையில் அவர்கள் கழித்த நாட்கள் முதல் இப்படி ஒன்பது வகையான சோதனைகளால் நபி யூசுப் சோதிக்கப்பட்டார் ஆனால் எந்த எந்த சோதனையிலும் பற்றிலும் பற்றியும் நபி யூசுப் அல்லாஹிடத்திலே முறையிடவில்லை அதான் மிக முக்கியமானது அதான் மிக முக்கியமானது நபி யூசுப் அந்த சோதனைகளுக்கு யார் காரணம் என்பதையும் அல்லாஹ் சொல்லவில்லை யா அல்லாஹ் இந்த சோதனைகளால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அதனால் இந்த சோதனைகளை கொடுத்தவர்களை நீ ஒரு அவர்களுக்கு தன்னணையை கொடு என்று நம்பி யூசுப் கேட்கவே இல்லை இந்த படித்து பார்த்தால் அல்லாஹுடத்திலே நம்பி யூசுப் தன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணமானவர்களைப் பற்றி சொல்லவே இல்லை அந்த கஷ்டங்களையும் முறையிடவில்லை என்ன நபி யூசுப் புரிந்தார் இது அல்லாஹுடைய கதரால் நடக்கிறது அல்லாஹுடைய கதரால் தான் என் சகோதரர்கள் என்னை தூரமாக்கினார்கள் அல்லாஹுடைய கதரால் தான் இந்த கிணற்றில் நான் வீசப்பட்டேன் அல்லாஹுடைய கதரால் தான் சந்தையில் நான் விற்கப்பட்டேன் அல்லாஹுடைய கதரால் தான் சந்தையில் விற்கப்பட்ட நான் ஒரு அரண்மனையில் தங்க வைக்கப்பட்டேன் அல்லாவுடைய கதரால் தான் அந்த அரசியுடைய சோதனை என்னை சூழ்ந்தது அல்லாவுடைய கதரால் தான் சிறைச்சாலையில் நான் தங்க வைக்கப்பட்டேன் அல்லாவுடைய கதரால் தான் கனவிற்கு விளக்கம் கொடுத்த அந்த இரண்டு தோழர்களில் ஒருவர் தப்பித்து அந்த அரசரிடத்தில் நினைவுபடுத்துவதற்கு மறந்தார் எல்லாம் நபி யூசுஃபுக்கு தெரியும் இது யாரால் நடந்தது என்று ஆனால் யாரை பற்றியும் அல்லாவிடத்திலே முறையிடாமல் இந்த கதரை தன்னுடைய வாழ்வில் ஏற்றுக்கொண்டார் இந்த கதரை தன்னுடைய வாழ்வு முழுக்க ஏற்றுக்கொண்டார் அல்லாஹிடத்திலே அவர் கேட்டது இந்த சூரா முழுக்க நீங்கள் படித்து பார்த்தால் ஒரே ஒரு துவாதான் அல்லாவிடத்தில் நபி யூசுஃப் கேட்டது ஒரே ஒரு துவாதான் அந்த துகாவை நாம் படித்தால் ஆச்சரியப்படுவோம் ஒரு நபி இப்படி அல்லாஹிடத்திலே முறையிடுவாரா என்று இவ்வளவு சோதனைகளை தாங்கி எல்லாம் தன்னிடத்திலே கிடைத்து விட்டது தன் நாடிய உறவுகள் தன்னை நோக்கி வந்து விட்டது தந்தையும் தன்னை பார்த்து விட்டார் தானும் தந்தையை பார்த்து விட்டார்கள் அரசவையில் மிகப்பெரிய பொறுப்பு கிடைத்து விட்டது துன்யாவில் எல்லாம் கிடைத்து விட்டது நபி யூசுஃபுக்கு அல்லாஹ் மிகச்சிறந்த இல்லை எல்லாம் நபி யூசுஃபுக்கு கற்றுக் கொடுத்தார் கனவின் விளக்கத்தை சொல்லக்கூடிய இல் இப்படி எல்லாவற்றையும் கிடைத்த நபி யூசுஃப் அலைஹி சலாம் அவர்கள் அல்லாஹுவை அழைக்கிறார்கள் എല്ല അല്ലാ കൂടെ വരലാ അല്ലാതെ അല്ല இதுதான் நபி யூசுஃபுட இறுதி வாழ்க்கையின் கேட்டதுவா அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையின் இறுதியிலும் அழைக்கிறார் அல்லாஹ் அவ்வளவு அவர்களை சோதித்தாலும் என் ரப்பு இல்லையா அல்லா நீ என்னை இவ்வளவு சோதித்து விட்டா ஏன் சோதித்தா என்று அல்லாவை கோபிக்கவில்லை ரப்பி இருந்தாலும் என் ரப்பு தான் நீ நீ தான் என்னை படைத்தவன் என்னை பரிபாலிப்பவன் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தவன் ரப்பி மினல் முல்க் நீ கொடுத்தாய் அரசாட்சியை எதிலிருந்து உன் அரசாட்சியில் இருந்து உன் அரசாட்சியில் இருந்து அரசாட்சியை நீ கொடுத்தாய் நான் அல்ல அரசன் நீதான் உண்மையான அரசன் நீ தான் அந்த அரசாட்சி எனக்கு கொடுத்தாய் அல்லம் தனிமின் தகவல் நீதான் எனக்கு இந்த எயில்மை கனவின் விளக்கத்திற்கு விளக்கத்தை அறியக்கூடிய எயிமை நீதான் எனக்கு கற்றுக் கொடுத்தாய் என்ன சொல்லல் அல்லாட்ட போய்

تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ يَا الله نِداءَ رَسُولِكَ اللَّهَ أَرْسَلَن تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ نيناً وَرْغُلُكَ آتِيَ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ நீ நாடியவர்களை அவர்களை ஆட்சியில் இருந்து இறக்கி விடுவாய் நீ நாடி அவர்களை கண்ணியப்படுத்துவாய் உலகம் எல்லாம் சேர்ந்து ஒருவனை இழிவுபடுத்த வேண்டும் என்று நாடினாலும் அல்லாஹ் அவனை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று நாடினால் கண்ணியப்படுத்தி விடுவான் உலகமெல்லாம் சேர்ந்து ஒருவனுக்கு கண்ணியத்தை கொடுக்க நாடினாலும் அல்லாஹ் அவனை இழிவடைய செய்ய வேண்டும் என்று நாடினால் இழிவடைய செய்து விடுவான் பேதிக்கல் ஹயிர் நன்மைகள் எல்லாம் அவனுடைய கரத்தில் தான் நீதான் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவராக இருக்கிறாய் பல்லாவுடைய நாட்டத்தை மீறி எதுவும் நடக்காது என்பதை அல்லாவிடத்திலே சொல்கிறார்கள் நீதான் தான் அல்லா எனக்கு கொடுத்தாய் நீ கொடுக்காமல் எனக்கு என்னால் இதை பெற்றிருக்க முடியாது நான் பேசுகிறேனா நீ கொடுத்த பேச்சு இது நான் சம்பாதிக்கிறேனா நீ கொடுத்த சம்பாத்தியம் இது தாவாவில் இருக்கிறேனா நீ வழங்கிய வாய்ப்பு நீ வழங்கவில்லை என்றால் இந்த தாவாவில் நான் இருக்க முடியாது நீ வழங்கவில்லை என்றால் இந்த களத்தில் இருந்து என்னால் பணி செய்ய முடியாது என் முயற்சி என்னால் நடந்தது நான் சம்பாதித்தேன் நான் கற்று என்று எவன் தன்னை முற்படுத்துகிறானோ அவனை அல்லாஹ் தன்னுடைய அடியாளாக அங்கீகரிக்க மாட்டான்